வணக்கம், மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் edappadi kumbam sakthivel. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு எப்படின்னா, இந்த ஜூன் ஜூலை மாதம் வந்துட்டாலே +2 முடிச்சாச்சு, என்ன படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற குழப்பம் எல்லா தரப்பு பெற்றோர்களுக்குமே இயற்கையாகவே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விடுகிறது. ஒரு தரப்பு பெற்றோர்கள் பையனோ பொண்ணோ என்ன படிக்க ஆசைப்படுகிறாங்களோ அதையே படிக்க வச்சிடலாம் அப்படின்னு சில தரப்பு பெற்றோர்கள், என் மகன் இதைத்தான் படிக்க வேண்டும், என் மகள் இதைத்தான் படிக்கணும் அப்படின்னு சில தரப்பு பெற்றோர்கள் கட்டாயப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். என் பொண்ணு டாக்டருக்கு தான் படிக்கணும் அப்படின்னு வந்து 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் ரிப்பீட் எழுத வைக்கக்கூடிய பெற்றோர்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா, பக்கத்து வீட்டு பையன் இந்த சப்ஜெக்ட் எடுத்து படித்தான், இல்லை இந்த பொண்ணு இந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சது, கரெக்டாக பிளேஸ்மெண்ட் ஆயிடுச்சு, நல்ல ஜாப் கிடைச்சிருச்சு, நல்ல சம்பளம் அப்படிங்கிறனால நம்ம பையனும் அதையே படிக்க வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு பெற்றோர்கள் நினைக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு டிகிரி முதல்ல நாலேஜ் இருந்தால் போதும், ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் ஒன்று எடுத்து நம்ம படிச்சுட்டு ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி நம்ம வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிட்டு கவர்மெண்ட் வேலை கிடைச்சதுன்னா லைஃப்பில் செட்டில்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானோட நார்மலாக ஒரு டிகிரி மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிற பெற்றோர்கள் இருப்பாங்க. இது எல்லாமே ராங்கான டெசிஷனாக தான் இருக்கும். இது எல்லாம் சரியான முடிவா அப்படின்னா கட்டாயம் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு பையனை நம்ம பிஇ படிக்க வைக்கிறோம். பிஇ படித்து முடிச்சுட்டு எங்கெங்கேயும் ஜாப்புக்கெல்லாம் தேடிட்டு அவர் வந்து அஸ்ட்ராலஜராக இருக்கிறாரு. இப்போ ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்றோம், வருமானம் வரக்கூடிய பாவகம் ரெண்டாம் பாவகம் சொல்றோம். இப்போ இயற்கையாகவே அவர் பிறந்த ஜாதகத்துல ரெண்டாம் இடம் பலமா இருக்கு, அல்லது வந்து ரெண்டாம் இடத்துல குரு சம்பந்தப்படுது, இல்லை ரெண்டாம் அதிபதி கூட குரு சம்பந்தப்படுறாங்க, இல்லை லக்கணத்துல குரு சம்பந்தப்படுது அப்படின்னா அவர் உபதேசம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அவரை பிஇ படிக்க வைக்கிறதுக்கு பதிலாக வந்து டீச்சிங் லைன்ல ஏதாவது ஒன்று அனுப்பி விட்டுருக்கலாம், இல்லை முடிச்சுட்டு ஏதாவது ப்ரொஃபஸராக போய் வந்திருக்கலாம், இல்லை அப்படிங்கிற அடுத்த லாஸ்ட்டு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்து இப்போ அஸ்ட்ராலஜராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இது வந்து ஆரம்பத்திலேயே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏதாவது ஒன்று படிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அவங்க படிக்கிறாங்களே ஒழிய, இதுதான் படிக்கணும், நம்மளுக்கு வருமானம் வரக்கூடிய பாவகம் எப்படி இருக்குது, அதுக்கு சார்ந்த படிப்பு படிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானை வந்து ஃபர்ஸ்ட்டில் போடுறது இல்லை. இதே முதல்ல படிக்கணும் அவ்வளோதான் அப்படிங்கிற கான்செப்டுக்கு வந்துடுறாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா, நம்ம படிப்பு அப்படின்னா காலேஜ் அப்படிங்கிறப்பயே வந்து நாலாம் பாவகத்தை தான் நம்ம கையில் எடுக்கணும். இப்போ நாலாம் பாவகத்தில் இருக்கிற கிரகங்கள் அதற்கான படிப்புகளை அதுக்கான வழிமுறைகளை சுட்டி காமிக்கும். அதே மாதிரி நாலாம் அதிபதி போய் அமர்ந்த வீடு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வீட்டினுடைய காரகத்துவம் பாவகத்துவம் சார்ந்த படிப்புகளை அங்கே உண்டு பண்ண வைக்கும். உதாரணத்துக்கு இப்போ நாலாம் அதிபதி செவ்வாயா இருந்து அவருக்கு இன்ஜினியரிங் இயற்கையாகவே இன்ஜினியரிங் மேலே ஒரு ஆர்வம் இருக்கும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல், மெக்கானிக்கல் இந்த மாதிரி இயற்கையாகவே அவருக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். சப்போஸ் நாலாம் அதிபதி போய் ஆறாம் இடத்துல இருந்தால் மெடிக்கல் சார்ந்த மெஷினரிஸ் இயக்கக்கூடிய வாய்ப்புகளும், அந்த ஃபுட் டெக்னாலஜி அல்லது வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மெஷினரிஸ் இயக்கக்கூடிய ஒரு படிப்பு, இது சார்ந்த விஷயத்தை அங்கே படிக்கக்கூடிய ஒரு எண்ணம் உருவாகும். அதே போல் 4ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 4ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ 4ஆம் இடத்துல ஒரு ராகு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க இயற்கையாகவே வந்து மெடிக்கல் சார்ந்த படிப்பு தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு பண்ண வைக்கும். இல்லை வந்து கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டமான இதில் அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். ஸோ அப்போ 4ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் ஒரு முடிவு பண்ணும். 4ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதி எங்கே அமர்றாரோ அதுக்கு தகுந்த மாதிரியும் நம்மளுக்கு அந்த படிப்புகளை முடிவு பண்ண வைக்கும். அடுத்தது உத்தியோகம் அப்படிங்கிறப்ப இப்போ 6ஆம் அதிபதி பலமாக இருக்குது, 2ஆம் இடம் ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது, 4ஆம் அதிபதி ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்காங்க. 6ஆம் இடம் வலுத்திருக்குது அப்படின்னா அவன் உத்தியோகம் தான் போகிறது சிறப்பாக இருக்கும். அப்போ உத்தியோகம் சம்மந்தப்பட்டமான விஷயத்துக்கு வேணால் நீங்கள் நார்மலாக ஒரு டிகிரி முடிச்சு விட்டு ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கோ அல்லது மற்ற கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ஏதோ ட்ரை பண்ணி விட்டு கவர்மெண்ட் ஜாப்புக்கு ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வேற ஏதாவது ஒன்று படிச்சுட்டு அங்கே தொழில் பண்ணுறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கில் நாம் படிச்சுட்டு நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா டைம் லாஸ் தான் ஆகும். நம்ம பெரிய நம்ம ஏன்டா இதை படித்தோம், நம்ம படிச்சும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வரும். அதை தாண்டி ஜாதகத்தில் வந்து தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகம் 10ஆம் பாவகம். அப்போ நம்ம தொழில் தான் நம்மளுக்கு முக்கியம். நான் என்ன படிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நம்ம ஒரு நாலேஜுக்காக நான் படிக்கிறேன், படித்து முடிச்சுட்டு நான் ஒரு பிஸ்னஸ் பண்ண தான் போகிறேன், இல்லை அப்பா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க நான் அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகிறேன், இல்லை அதை சார்ந்த விஷயத்துக்கு தான் நான் படிக்க போகிறேன் அப்படின்னா ஆரம்பத்துலேயே நீங்கள் வந்து மற்ற இதெல்லாத்தையும் ஓரங்கட்டிட்டு உங்கள் பிஸ்னஸ் என்ன, அதுக்கு ஓரியன்டாக என்ன படிப்பு இருக்குது, அதை படிச்சுட்டு போகிறது புத்திசாலித்தனம். இந்த 3 10 சம்மந்தம் இருக்கிறவங்க இயற்கையாகவே சுய தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி 10ஆம் அதிபதி வலுத்திருந்தாலும் லக்னாதிபதி போய் 10ஆம் இடத்துல இருந்தாலும் சுய தொழில் பண்ணக்கூடிய யோகத்தை அங்கே கொண்டு பண்ணணும். அப்போ அவங்க பிஸ்னஸ் சார்ந்த விஷயத்த இது பண்ணிக்கணும். அதில் MBA அந்த மாதிரி சில பிஸ்னஸ் ஓரியன்டாக இருக்கிற கோர்ஸ் நம்ம எடுத்து படிச்சுட்டு நம்ம பிஸ்னஸுக்கு உள்ளார என்ட்ரி ஆகலாம். இது எல்லாமே இல்லை, எல்லாமே வந்து பலம் இல்லாமல் இருக்குது. 2ஆம் இடம் பலம் இல்லை, 4ஆம் இடம் பலம் இல்லை, 6ஆம் அதிபதியும் பலம் இல்லை, அங்கே 10ஆம் அதிபதியும் பலம் கம்மியாக தான் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்தது லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜாக வந்து ஃபைனல் டச்சாக சனி பகவானை தூக்கணும். அப்போ சனி பகவான் என்ன நிலைமையில இருக்காங்க, பாவகத்தில் இருக்கிறாங்க, நம்மளுக்கு என்னதான் படிச்சிருந்தாலும் என்னதான் வந்து நாலேஜ் இருந்தாலும் தொழில் இதை தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறது வந்து சனிதான். அப்போ சனி பகவானுக்கு தகுந்த மாரி நாம படிப்பை மேற்கொள்ளலாம். எவ்வளோ படிச்சுட்டு இருக்கோம், எவ்வளோ படிச்சிருப்போம், ஆனால் வந்து ஃபைனல் ஸ்டேஜில் பார்த்தோம்னா ஒரு ஜாப்ல இருப்போம், இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்போம். இதுக்கு காரணம் பார்த்தோம்னா சனியாக இருக்கும். அப்போ சனியை அமர்ந்த இடம், அமர்ந்த பாவகம், இல்லை அதை பார்த்த கிரகங்கள், அதோட சேர்ந்த கிரகங்கள், இது சார்ந்த விஷயத்துல நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலையை அங்கே உண்டு பண்ண வைக்கும். அப்போ ஃபைனலாக நம்ம வந்து முடிவு பண்ணுறது சனி. அப்போ ஒரு படிப்பு நம்ம ஒரு கேரியர் நம்ம டிசைட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய ஜாதகத்தில் 2ஆம் இடத்தை ஃபஸ்ட்டு 2ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து +2 வரைக்கும் நம்மளுக்கு ஃபில் ஆயிரும். இப்போ 2ஆம் இடத்தை நம்மளுக்கு இது பண்ணிடலாம். அது 2ஆம் இடம் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வருமானம் எந்த ரூபத்தில் வரப்போகுது அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதுக்கு 2ஆம் இடம். கல்வி அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு, கல்வி எப்படி முடிவு பண்ணணும் அப்படிங்கிற பார்க்கறதுக்கு 4ஆம் அதிபதியும் 4ஆம் இடத்துல இருக்கிற கிரகத்தையும் பார்த்து முடிவு பண்ணணும். அதன் பிறகு நம்மளுக்கு உத்தியோகம் தான் போக போகிறோம், கவர்மெண்ட் ஜாப் தான் போகணும் அப்படிங்கிற முடிவோட படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் 2ஆம் இடத்துல சூரியன் அல்லது 10ஆம் இடத்துல சூரியன் இல்லை 4ஆம் இடத்துல சூரியன் சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்க இல்லை ஆறாம் அதிபதி வலுத்திருக்கிறவங்க கவர்மெண்ட் ஜாபுக்கு படிக்கிறதான எது நீங்கள் எந்த கேட்டகரி எது வேணாலும் படிக்கலாம். நீங்கள் படிச்சுட்டு வந்து ஒரு எக்ஸாம் எழுத போகிறோம் இல்லையா, ஒரு டிகிரி எனி டிகிரி அவ்வளோதான். அப்போ இதெல்லாம் பலமாக இருந்தால் நம்ம கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணணும். இதெல்லாம் விட்டுட்டு அடுத்தது நம்ம இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டமான இதில் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கட்டாயம் வந்து செவ்வாய் சம்மந்தப்படணும், இல்லைன்னா புதன் கேது சம்மந்தம், புதன் சுக்கிரனுடைய சம்மந்தம் இருக்கணும், இல்லை ராகு புதனுடைய காம்பினேஷன் இருக்கணும், சுக்கிரன் ராகுனுடைய காம்பினேஷன். இதெல்லாமே வந்து இப்போ இன்னைக்கு நவீன காலத்தில் படிக்கக்கூடிய இன்ஜினியரிங் ஏஐ டெக்னாலஜி ஆகட்டும், இல்லை சைபர் செக்யூரிட்டி ஆகட்டும், அந்த மிஷின் லேர்னிங் இதாகட்டும், electrical and electronic, electrical and electronic சம்மந்தப்பட்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்னா செவ்வாய் காம்பினேஷன் ஆகணும். புதன் செவ்வாய் சம்மந்தம் இருக்குது, இல்லை புதன் சுக்கிரனுடைய சம்மந்தம் இருக்குது அப்படின்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் ரெண்டுமே வந்து மேட்சிங் ஆகும். இது தவிர வந்து மெடிக்கல் தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் இருக்குது அப்படின்னா ரெண்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு சூரியன் சம்மந்தப்படணும். அதே மாதிரி 10ஆம் இடத்துல சூரியன் சம்மந்தப்படணும். 4ஆம் இடத்துல ராகு மாந்தி அல்லது 10ஆம் இடத்துல ராகு மாந்தி சம்மந்தம் இருக்கிறவங்களுக்கு மெடிக்கல் ஓரியன்டாக படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். 6ஆம் இடம் அப்படிங்கிறது மெடிக்கலுக்கு கட்டாயம் வந்து 6ஆம் அதிபதி சம்மந்தம் இருக்கணும். 6 10 சம்மந்தம், 6 12 சம்மந்தம், 2 6 10 இந்த மாதிரி கிரக காம்பினேஷன் அந்த பாவ காம்பினேஷன் இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளுக்கு மெடிக்கலுக்கு வந்து உள்ளார என்ட்ரி ஆகணும். சமீபமாக பார்த்த ஜாதகத்தில் 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்குது. அப்போ மெடிக்கல் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த பொண்ணுக்கு இயற்கையாகவே உண்டாயிருக்கு. பட் என்ன காரணம் அப்படின்னா அந்த சனி சந்திரனுடைய பரிவர்த்தனை 6ஆம் அதிபதி 12லயும் 12ஆம் அதிபதி 6லயும் இப்படி வந்து மாற்றிக்கிறாங்க. அந்த பொண்ணு சிம்ம லக்கணம். அப்போ கிரகம் மாற்றிக்கிறப்ப அப்படின்னா நம்மளுக்கு அந்த வாய்ப்புகள் எல்லாம் ஃபைனல் ஸ்டேஜில் வந்து ஒரு மார்க் கம்மியாக்கி மறுபடியும் ரிப்பீட் எழுத வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகும். அப்போ இந்த கிரக காம்பினேஷனை நம்ம கட்டாயம் வந்து கிளியராக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து டிசைட் பண்ணணும். அப்போ வருமானங்கிற விஷயத்த டிசைட் பண்ணிக்கணும். என்ன இதை படித்தா நம்மளுக்கு அதுக்கான ஜாப் போகிறோமா இல்லை வந்து பிஸ்னஸ் பண்ணுறோமா அப்படிங்கிறத முதல்ல டிசைட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா நம்மளுக்கு இதுதான் தொழில் அமைய போகுது, இப்படி தான் வாழ்க்கை அமையும், நம்ம வெளியூர் தான் போய் தொழில் அமைக்க போகிறோம், இல்லை வெளியூரில் தான் வேலை செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சனியும் 10ஆம் இடத்தையும் பார்த்து டிசைட் பண்ணிக்கணும். அப்போ இதெல்லாம் பார்க்காம நாம் நம்மளா ஒரு முடிவு பண்ணிட்டோம் அப்படிங்கிறப்ப படித்து முடிச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய சூழ்நிலைகளை எதையாவது ஒன்று படிச்சுட்டு ஏதாவது ஒரு வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலைகளை ஒன்று பண்ண வச்சிடும். இப்போ அதில் இது எல்லாத்தையும் தாண்டி சில விஷயங்கள் இருக்குது. எப்படின்னா அந்த குருசனி காம்பினேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இவங்க படித்தது ஒன்றா இருக்கும், செய்கிற வேலை ஒன்றா இருக்கும். நீங்கள் நிறைய நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், படித்ததுக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். அது தோசை ரீதியாக வேலை செய்யக்கூடிய இருக்கும். அது பிரம்மகஸ்தி தோஷம் அப்படிம்பாங்க. அந்த தோசை ரீதியாக வேலை செஞ்சாலும் படிக்கிறதுக்கும் படித்ததுக்கும் செஞ்ச வேலைக்கும் சம்மந்தம் இல்லாமல் கொண்டு போய் நிறுத்திடும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து டீட்டெயில்டாக நம்ம அலசி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணணும். நம்ம இதுதான் படிக்க போகிறோம், இப்போ இந்த ஜாபுக்கு தான் போக போகிறோம் அப்படிங்கிறத அதுக்கு பிறகு தான் நம்ம முடிவு பண்ணணும். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுடைய ஜாதகத்தை தெளிவாக பார்த்து முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாம படிக்க வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தாராளமாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.